வணக்கம். இந்த வீடியோவில் சீம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பால் வந்து எருமை மாட்டோட பால். இது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. அதனால் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மாட்டுப்பால் சேர்த்துனாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா சீம்பு வெந்ததுக்கப்புறம் கடிக்கவே முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால தான் மாட்டுப்பால் சேர்த்துனா கொஞ்சம் சாஃப்டாகும். இதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நாங்கள் முக்கால் டம்ளர் போட்டால் அது கொஞ்சம் பத்தாத மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு டம்ளருங்கிறது இது 200 கிராம் டம்ளர். இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி, அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சு இந்த குண்டாவை உள்ளே வச்சு மூடி வச்சிடணும். குக்கரையும் மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்தோன்னா சீம்பு ரெடி ஆகிடும். அப்புறம் பால் ரொம்ப திக்காக இருக்குங்கிறக்காக தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. எருமை மாட்டு பாலாக இருந்துச்சுன்னா, ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மாட்டுப்பால் சேர்க்கலாம். மாட்டுப்பால் வந்து அவ்வளோ திக்காலாம் இருக்காது, ரொம்ப தண்ணியாட்ட தான் இருக்கும். அதுக்கெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான், சீம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை பீஸ் போட்டு சாப்பிட வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் செஞ்சது பார்த்திங்கன்னா மாட்டோட ஃபஸ்ட்டு பால். இதுலேயே ரெண்டாவது பால்லேயே செய்யலாம். ரெண்டாவது பாலில் செய்யும்போது இவ்வளோ திக்காக வராது. அதுக்கு வந்து வேறு மெத்தடு. அப்படியே அடுப்பில் வச்சு நம்ம குண்டாவை வந்து அடுப்பில் வச்சு அப்படியே காய்ச்சினோம்னா திரி திரியாக இருக்கும். அதை மறுபடியும் நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் மாட்டோட ரெண்டாவது பால் எப்படி காய்ச்சணும்னு சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் ரிலேட்டட் வீடியோவில் தரேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.